ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு அழகான குடும்பம் வாழ்ந்தது. அந்த குடும்பத்தில் அப்பா, அம்மா, பாட்டி, ஒரு மகன் மற்றும் ஒரு மகள் என 5 பேர் இருந்தனர். அவர்கள் ஒரு சிறிய வீட்டில் சந்தோஷமாக வாழ்ந்தார்கள். இரவு நேரத்தில் வீட்டின் வெளியே நூல் கட்டில்களில் உறங்குவார்கள். காலை சூரியன் உதித்ததும் அனைவரும் எழுந்தார்கள். அருகிலுள்ள மரத்தில் ஒரு பறவை தன் குஞ்சுகளுடன் இனிமையாக பாடியது. வீட்டின் முன் இருக்கும் கைப்பம்பில் அனைவரும் கைகள், கால்கள், முகம் ஆகியவற்றை கழுவினார்கள். அம்மா முற்றத்தை சுத்தம் செய்து செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றினாள். பிறகு பசுவை கறந்து பால் எடுத்தாள். அந்த பாலில் தயிரும் வெண்ணையும் செய்தாள்.
Time to make it delicious.
அம்மா காலை உணவை சமைத்தாள்.
Smells wonderful.
அனைவரும் ஒன்றாக அமர்ந்து காலை உணவை சாப்பிட்டார்கள்.
It's delicious.
குழந்தைகள் பள்ளிக்கு சென்றார்கள். வழியில் இயற்கையின் அழகைக் கண்டு மகிழ்ந்தார்கள். பள்ளியில் ஆசிரியர் பாடங்களை கற்றுக் கொடுத்தார். வீட்டில் அம்மா துணிகளைக் கழுவி கயிற்றில் உலர வைத்தாள். பிறகு அப்பா மற்றும் அம்மா இருவரும் வயலுக்கு வேலைக்கு சென்றார்கள். அவர்கள் கடுமையாக உழைத்தார்கள். பாட்டி சந்தைக்கு சென்று நல்ல காய்கறிகளை வாங்கினாள்.
A wonderful choice.
மாலை பள்ளி முடிந்ததும் குழந்தைகள் வீடு திரும்பினார்கள்.
Look, a kite shop.
வழியில் அவர்கள் ஒரு பட்டம் வாங்கினார்கள்.
Let's fly it.
வீட்டில் பட்டம் பறக்கவிட்டு விளையாடினார்கள். வயலுக்கு சென்றவர்கள் மாட்டு வண்டியில் பயிர்களுடன் வீடு வந்தார்கள். பாட்டியும் காய்கறிகளுடன் வந்தாள்.
Home at last with a bag full of goodness.
Chopping carrots for chapati. Now some flour mix it all together.
அம்மா இரவு உணவை சமைத்தாள்.
Into the pan.
அனைவரும் மகிழ்ச்சியாக இரவு உணவை சாப்பிட்டார்கள்.
I love it. Me too.
இரவு உணவுக்குப் பிறகு குழந்தைகள் பாட்டியிடம் கதைகள் கேட்டார்கள்.
The stars are out tonight. Shall I tell you a story?
Yes, Grandma, a magical one.
இப்படியாக அந்த எளிய கிராம குடும்பம் இயற்கையோடு இணைந்து மகிழ்ச்சியாக வாழ்ந்தது.
Of course, my dears.